வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
பல அவதாரங்களில் பேனர் வைத்துள்ள தொண்டர்கள், போக்குவரத்து இடையூறாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
புதுவை செல்லானி ஜுவல்லரி மார்ட் நகை கடையினை திறந்து வைத்தார் நடிகை ஆண்ட்ரியா. புதுச்சேரியில் நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நவீன ரீஜனல் ரெஃபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஒருங்கிணைந்த சிறப்பு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளை ஒட்டி சிவன், வீர சிவாஜி, கிரிக்கெட் வீரர் ரோஹித் சர்மா, இந்தியன் தாத்தா, கங்குவா, படையப்பா, கல்கி என பல அவதாரங்களில் அவருக்கு பேனர் வைத்துள்ள தொண்டர்கள். புதுச்சேரி பேனர் தடை சட்டம் அமலில் இருந்தும் இதுபோன்ற பேனர்கள் வைத்துள்ளது போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
புதுச்சேரி லாஸ்பேட்டை ராமன் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நவக்கிரக நாகமுத்து மாரியம்மன் ஆலய 10ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு இரவு கும்பம் கொட்டப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு, ராமன் நகர், குறிஞ்சி நகர் மற்றும் குறிஞ்சி நகர் விரிவு ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி முதல்வர் ஐயா ரங்கசாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சாரம் காமராஜர் நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர், மக்கள் முதல்வரின் தீவிர விசுவாசி தணிகைவேல் என்கிற குமார் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஐயாவை நேரில் சந்தித்து அவரிடம் வாழ்த்து பெற்று அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சாரம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சமையலுக்கு தேவைப்படும் சமையல் பாத்திரங்கள் ரூபாய் 1 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை தணிகைவேல் என்கிற குமார் தனது சொந்த செலவில் கோவில் நிர்வாகத்திற்கு வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக NS Jayapal, Senthil counter கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்தனர். கோவிலுக்கு வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
நெல்லித்தோப்பு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் முன்னாள் மகளிர் ஆணையர் தலைவி சுந்தரி தலைமையில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அன்னதான விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக என்.எஸ். ஜெயபால் பொதுச் செயலாளர் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் என்ஆர் சுசிலா, விஜயலட்சுமி, அந்தோணி அம்மாள், ரேணுகா, சரோஜா, லூர்துகுமார் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நவீன ரீஜனல் ரெஃபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஒருங்கிணைந்த சிறப்பு மையத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் புதுச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் நவீன ரீஜனல் ரெஃபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஒருங்கிணைந்த சிறப்பு மையத்தை துவக்கி உள்ளது. இந்த மையத்தை முதல்வர் ரங்கசாமி நேற்று திறந்து வைத்தார். இதன் திறப்பு விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நிறுவன தலைவர் வேலு, புதுச்சேரி நலம் கிளினிக் தலைவர் நலம் வெங்கட்ராமையா, துணை பிரெஞ்சு தூதர் ஜான் பிலிப், ஐடி ஆலோசகர் சரவணன் சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இங்கு சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே, அல்ட்ராசோனோகிராம்கள், image guided intervention, ECG, echo cardiogram, biochemistry, haematology, serology ஆகிய சேவைகள் வழங்கப்படுகின்றன. நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நிறுவன தலைவர் வேலு கூறுகையில், தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், ராய்ப்பூர், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் எங்களிடம் 11 ஒருங்கிணைந்த மையங்கள் உள்ளன. மேலும் இது எங்களின் 12வது ஒருங்கிணைந்த நோயறிதல் மையமாக இருக்கும் என்றார்.
ஏன்னா ஸ்பேஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
டாக்டர்.
I now invite our chairman.
For our Honorable Chief Minister to have taken time, presented the budget and came from here. And I know him as somebody who is very lucky for Pondicherry, starting our first step in Pondicherry and the Deputy Consul of France. And
இப்போ தனியார் மருத்துவமனையில் சிறந்த முறையில் சென்னையில் எப்படி இருக்குதோ, போனால் சென்னையில் போனால் என்ன வசதி கிடைக்கும் நினைக்கிறேன், அது இங்கேயே கிடைக்கணும். ஏன்னா நோயாளிக்கு மட்டுமில்லை, நோயாளியினுடைய குடும்பச் சார்ந்தவர்கள் எவ்வளோ சிரமமாக இருக்கும், போய் வர்றதுக்கு செலவு கூட வரும், அப்போ இங்கே வேணும் என்பது நம்முடைய எண்ணம். அதுக்கேற்றவாறு இப்போ இந்த மருத்துவமனை எங்கே இருக்குது, எந்த நேரமும் நமக்கு ஒரு நல்ல வசதி கிடைக்கும். எங்கே போகணும் டாக்டர் சொல்லி இந்த மருத்துவமனை தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போது இது நான் அடிக்கடி சொல்கிறேன் டாக்டர்கிட்ட, ஏன்டா இன்னும் ஒரு பெருசாக பண்ணலாம், இன்னொரு பெரிய ஆளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பார்த்துட்டு இருக்கோம், இதே நல்லா பார்த்துட்டு இருக்கோம்.
கால்நடை நலம் மற்றும் பராமரிப்புத்துறை மூலம் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த கறவை மாடு பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கால்நடை நலம் மற்றும் பராமரிப்புத்துறை மூலம் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த கறவை மாடு பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கால்நடை பராமரிப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு கறவை மாடு பயனாளிகளுக்கு பால் கறவை இயந்திரங்கள் மற்றும் பேட்டரி, இன்வெர்டர் ஆகிய தொகுப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கல்மேடு பகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச மனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பொதுச் செயலாளர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் பிள்ளையார்குப்பம் சுந்தரமூர்த்தி, ஏடிஎஸ் தாமோதரன், கிளைத் தலைவர் பிரகாஷ், கிளை பொறுப்பாளர் செல்வநாதன், கால்நடை பொறுப்பாளர் முரளி, கால்நடை மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, இங்க பாருண்ணா.
ஆடி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் பொழுதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக ஆடி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தட்சிணாமூர்த்தி, மாரி, செல்வி, விஜயா, ரகுராமன், பாலாஜி, ஐஸ்வர்யா, யாஷிகா, தரணி தேவி, கீர்த்திகா, பானு மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் தலைமையில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சியை கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கினார். காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் HOD Jayakumar தலைமை தாங்கினார். போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு காவல்துறை கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கஞ்சா, மதுப்பழக்கம் போன்ற போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து முதுநிலை கல்வி பயிலும் கல்லூரி மாணவர்களிடம் விளக்கினார். மேலும் நல்ல முறையில் படித்து படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய லட்சியத்தை அடையலாம் என்றும், தவறான பாதைக்கு நாம் சென்றோமே ஆனால் வாழ்க்கையை தொலைத்து விடுவோம் என்றும் கல்லூரி மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் அவசர உதவி எண் 112ஐ அழைத்தால் உங்களுக்கு உதவுவதற்காக காவல்துறை முழு நேரமும் செயல்படும் என்று தெரிவித்து உங்களுடைய ரகசியங்கள் காக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சைபர் ஹப் ஒருங்கிணைப்பாளர் APJ விண்வெளி அடல், புதுச்சேரி முன்னாள் விஞ்ஞானி புவனேஸ்வரன் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து விளக்க உரை ஆற்றினார். போதைப்பொருள் மற்றும் 112 பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் உங்களுக்கு நாலேஜ் கொஞ்சம் வரும். அப்போ என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் உங்களை வந்து ஆட்டோக்காரங்க அனுப்பி வைப்பாங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. அப்புறம் என்னன்னா ஸ்கூல் பஸ்ல இருந்து அனுப்பி வைப்பாங்க. ஏன்னாக்கா கொஞ்சம் ஒரு 10 வயசு சொல்கிறேன் நான். நார்கோட்டிக்ஸ்லாம் வந்து இப்போல்லாம் என்ன தெரியுமா, கஞ்சாவை வச்சு தான் 10 வருஷத்துக்கு மேலே தான் போடலாம், 10 இயர்ஸ் எபோவ் தான் போடலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஜாக்கிரதை, கையில் வச்சிருந்தாலே போதும். நீங்கள் வந்து போயிட்டு நீங்கள் சேல்ஸ் எல்லாம் பண்ண வேணாம், கையில் வச்சிருந்தாலே போதும்.
புதுச்சேரியில் நடைபெற்ற தனியார் நகைக்கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட நடிகை ஆண்ட்ரியா சினிமா பாடல்களை பாடி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். புதுச்சேரியில் செல்லானியின் சில்வர் மற்றும் தங்க வைரம் நகைக்கடைகள் திறப்பு விழா நடைபெற்றது. ஃபிதா என்ற பெயரில் அமைக்கப்பட்டுள்ள சில்வர் நகைக்கடையை தமிழ் திரைப்பட நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கலந்து கொண்டு திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். செல்லானியின் மற்றொரு தங்கம் மற்றும் டைமண்ட் நகைக்கடை கிளை திறப்பு விழா மிஷன் வீதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாடகியும் நடிகையுமான ஆண்ட்ரியா கலந்து கொண்டு கடையை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகை ஆண்ட்ரியா, புதுச்சேரியில் இது முதல் கிளை என்றும் இங்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நகைகள் உள்ளதாகவும் பாரம்பரிய நகைகளும் உள்ளது என்றார். மேலும் மாஸ்க் என்ற படத்தில் கவினுடன் நடித்துக் கொண்டு இருக்கிறேன் என்றும் அரசியலுக்கு வரும் நோக்கம் சிறிது கூட இல்லை என்றார். மேலும் நான் ஆசைப்படும் கேரக்டரில் நடித்து விட்டேன் என்று கூறிய அவர், செய்தியாளர்கள் கேள்விக்கு வடசென்னை 2 படம் நடந்தால் நிச்சயம் சந்திரா கேரக்டரில் நடிப்பேன், மீண்டும் சந்திரா வருவாள் என்று கூறினார். பின்னர் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுடன் இந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நடிகை ஆண்ட்ரியா சினிமா பாடல்களை பாடி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தினார்.
இப்படி வந்துடுறேன், இப்படி வேணாம்.
ஸ்ரீபால் சார் கூட ஒர்க் பண்ணோம். 24/7 சாரோட மைண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நினைக்கிறேன் சார், கரெக்ட் தானே?
இருக்கும், நல்ல ஒரு வேலையா இருக்கும். ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு முழுசா தேவை இருக்கு. வணக்கம்.
Thank you sir. Gautham sir அங்கிருந்தே இல்லைன்னு சொல்றாரு, ஆனா நான் சொல்லிடுறேன் கௌதம் சார் பத்தி. So you know wherever I come from, Gautham sir கூட ஒர்க் பண்றது வந்து என் 44 இயர்ஸ் கரியர், என் கரியர் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு சார் அப்படியே. So my brain has started working so much fresh. So one or two lines about FEDA.
இருக்கட்டும், ஸ்ரீபாலா இருக்கட்டும், ஆண்டி, அங்கிள் எல்லாருமே they like my family and we closely associated and I'm wishing. இது வந்து ரெண்டாவது கடை. அவங்களோட மொதல் கடையும் வந்து நான் தான் அதை ஓப்பன் பண்ணேன். And I'm very very happy that ரெண்டாவதுமே வந்து I am coming and inaugurating. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லாமல் அங்கிள் பிளான் is actually ஒரு 100 கடை திறக்கணும்னு. கண்டிப்பாக அது நடக்கும். அண்ட் இப்போ நான் போட்டிருக்கிற ஜுவல்லரி கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு அனுப்பும்போது I thought it's diamonds, ஆக்சுவலாக அது சில்வர் ஜுவல்லரி அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. And the costing is also very very reasonable. And நம்மளால நிறைய இந்த மாதிரி டைமண்ட்ஸ், எனக்கு ஜென்ரலாக டைமண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டோன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல பெரிய ஆர்வம்லாம் இல்லை, காசு வேஸ்ட்டுன்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஜுவல்லரி வாங்கி போடுறது I think it's much budget friendly and நல்லா இருக்கும்.
Also, we would like to honor Andrea. We'll have one or two words from Jesse sir.
Simple. நம்ம எல்லாம் வந்து eat well, sleep well, whatever. வெயில்ல நிக்கிறாங்க, அதுக்கே ஒரு ஆமா மனசு கஷ்டப்படுது. ஆமா, yes, I will sing a song. Okay, best. பேசுறத விட பாடுறது பெட்டர். ஓகே கைஸ், இது உங்களுக்கு. இதுவரை இல்லாத உணவு உங்களுக்கு உண்டான கனவு பலித்திடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டு.
I thank you. And let's have one final round of conversation with JC. JC, come. And we
As always, எனக்கு ரொம்ப சந்தோஷம் to be back at Lele launch. ஏன்னா இது வந்து I think it's the second launch I've done for Lele, and Pondicherryல it's the first branch. And as you can see, இது ரொம்ப எவ்ரிடே ஜுவல்லரி மாதிரி டிசைன்ஸ் இருக்கும். ரொம்ப லைட்டா இருக்கும், ஈஸியா இருக்கும் போட்டு எடுக்கிறதுக்கு. And I think it's the working women's choice, definitely. Yeah, I guess that's it. நீங்களே சுத்தி பார்த்தீங்கன்னா, especially all the rose gold, which is a very new age, new woman thing. இப்போதைக்கு I am mask கவினோட, அதுல நான் இருக்கேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் கான்சர்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். புதுசா எதுவுமே வரல, நான் எதுவும் பாடல. இனிமே மீண்டும் தொடங்கும்.
செல்லானி ஜுவல்லரி மார்ட் என்பது 11 ஆண்டுகள் பழமையான நகைக்கடை ஷோரூம் ஆகும். இது திரு ஜெயந்திலால் சலானி தலைமையில் சென்னை, மதுரை மற்றும் விரைவில் நாடு முழுவதும் பல இடங்களில் அதன் கிளைகளை கொண்டுள்ளது. தனித்துவமான மற்றும் சிக்கலான நகைகள் மூலம் அவர்கள் நகை ஆர்வலர்களின் மனதில் ஒரு பெரிய பெயரை செதுக்கி உள்ளனர். அவர்களின் நேர்த்தியான நகைகளை தவிர அவர்கள் பல பரோபகார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் மற்றும் ஏழை மற்றும் ஏழைகளுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் உணவு இலவசமாக விநியோகிக்கப்படுகிறது. இந்த இலவச உணவு விநியோகம் தமிழ்நாட்டின் 6 வெவ்வேறு இடங்களில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் 10,000 பசியுள்ள வாய்களுக்கு உணவளிக்கிறது. இப்பொழுது பாண்டியில் உள்ள நகை பிரியர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும் வகையில் 2 புதிய ஷோரூம்கள் ஆடம்பரமாகவும் சிறப்பாகவும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்கப்பட்டன. பாண்டியை விட்டு வைக்காமல் சலானி இங்கும் இலவச உணவு விநியோகம் என்ற உன்னத செயலை தொடங்கி உள்ளார். பொதுப்பணித்துறை மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் கலந்து கொண்டு இலவச உணவு விநியோகத்தை சல்லானி ஜுவல்லரி மார்ட்டின் இயக்குனர் திரு கௌதம் சல்லானி, சல்லானி ஜுவல்லரி மார்ட்டின் துணைவேந்தர் திரு இளையராஜா மற்றும் நலம் விரும்பிகள் மற்றும் ஆதரவாளர்கள் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். இந்த பாராட்டுக்குரிய செயலை புதுச்சேரி வாசிகள் வெகுவாக பாராட்டினர். திரு கௌதமிடம் பேசுகையில், இந்த சிறிய செயல் சலானி அவர்கள் எல்லா நேரத்திலும் அளித்த ஆதரவிற்காக சமூகத்திற்கு செய்யும் ஒரு சைகை என்றும், இது இன்னும் பல சதாப்தங்களாக தொடரும் என்றும் கூறினார். சலானியும் பாண்டியும் பிரிக்க முடியாதவை மற்றும் சந்தேகத்திற்கு இடமின்றி ஒவ்வொரு குடிமகனின் இதயத்திலும் அவர்கள் தங்கள் பெயரை பொறித்துள்ளனர்.
கவிஞர் முத்தமிழ் என்கிற லில்லி ஏஞ்சல் எழுதிய நறுமுகை மாயத்திரை, ராஜஸ்ரீ மகேஷ் எழுதிய உயிரற்ற மேகங்கள் முகிழ்நகை நூல் வெளியீட்டு விழா தமிழ்ச் சங்கத்தில் நடைபெற்றது. கவிஞர் முத்தமிழ் என்கிற லில்லி ஏஞ்சல் எழுதிய நறுமுகை மாயத்திரை, ராஜஸ்ரீ மகேஷ் எழுதிய உயிரற்ற மேகங்கள் முகிழ்நகை ஆகிய நூல்கள் வெளியீட்டு விழா புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து, முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் AV Subramanian ஆகியோர் தலைமை தாங்கி நூல்களை வெளியிட்டனர். விழாவில் பாரதிதாசன் அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் கு. பாரதி முன்னிலை வகித்தார். கவிஞர் லில்லி ஏஞ்சல் எழுதிய நறுமுகை என்ற நூல் குறித்து நூலாய்வுரை ஆற்றினார். தமிழ் வளர்ச்சி சிறக்க உறுப்பினர் கலைமாமணி சுந்தர முருகர், வழக்கறிஞர் கலைமாமணி கோவிந்தராசு நூல் ஆசிரியர்களை வாழ்த்தி பேசினார்கள். Tirukkovilur Napoleon, Tiruvannamalai Victoria Yesudas, Mariyal, Esther Rani, Dhanajayan, கவிஞர் அஜய் தேனியை சேர்ந்த உமா திருவேங்கடம், கலைமாமணி துரை ராமலிங்கம், அசோக்குமார், துரைராஜ் ஆகியோர் நூல்களை குறித்து பேசினார்கள். விரைவில் நூலாசிரியர்கள் ஏற்புரை ஆற்ற விழாவில் ஏராளமான தமிழ் அறிஞர்கள், புலவர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மூலக்குளம் சாலை தெருவில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு ஆடி மாத உற்சவ விழாவினை ஒட்டி நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மூலக்குளம் மற்றும் சாலை தெருவில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் 19ஆம் தேதி அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து 26ஆம் தேதி புஷ்ப அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று காலை பந்தக்கால் நிகழ்வு நடத்தப்பட்டு இரவு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முத்து மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களது குத்து விளக்கிற்கு பூஜை செய்தனர். இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பூஜை செய்தனர். மேலும் முத்து மாரியம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அறங்காவலர் குழு தலைவர் மோகன்ராஜ், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர் ராமமூர்த்தி, பொருளாளர் கமலநாதன், உறுப்பினர் சாம்பசிவம், ஆலய அர்ச்சகர் சேகர் குருக்கள் மற்றும் சாலை தெரு, மூலக்குளம், மோத்திலால் நகர், பசும்பொன் நகர் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
சுபாய நம, ஹிரண்யபிரகாய நம, சமுத்திரதாய நம, ஜயாய நம, மங்களதேவி நம, ஓம் விஷ்ணு.
தமிழ்நாடு வாட்ச் விற்பனையாளர்கள் நல சங்கம் சார்பில் முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வாட்ச் விற்பனையாளர்கள் நல சங்கம் சார்பில் முதல் பொதுக்குழு கூட்டம் தமிழ்நாடு வாட்ச் விற்பனையாளர்கள் நல சங்க தலைவர் குமாரவேலு தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி என்று பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்தவர்களை வரவேற்று பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முக்கிய தீர்மானங்களாக ஆன்லைன் வர்த்தகத்திற்கு எதிராக குரல் கொடுப்பதும், அனைத்து வியாபாரிகளுக்கும் மருத்துவ காப்பீடு என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் முக்கிய விருந்தினர்களாக டைட்டன் அகில இந்திய தலைமை விற்பனையாளர் ராகுல் பாண்டி, தமிழ்நாடு கேரள தலைமை விற்பனையாளர் சுரேஷ் டைமெக்ஸ், தென்னிந்திய மண்டல மேலாளர் நாகமணி கேசியோ, துணை மண்டல மேலாளர் Christy Raju, Saraswathi, Times MD K Balachander, Lenco co MD Sunil, சட்ட ஆலோசகர் எக்ஸ் எம்பி அழகிரிசாமி மற்றும் அனைத்து தமிழ்நாடு வாட்ச் டீலர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பு செய்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள்.
பல அவதாரங்களில் பேனர் வைத்துள்ள தொண்டர்கள். போக்குவரத்து இடையூறாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
புதுவை செல்லானி ஜுவல்லரி மார்ட் நகை கடையினை திறந்து வைத்தார் நடிகை ஆண்ட்ரியா. புதுச்சேரியில் நியூபெர்க் டயக்னோஸ்டிக்ஸ் நவீன ரீஜனல் ரெஃபரன்ஸ் ஆய்வகம் மற்றும் ஒருங்கிணைந்த சிறப்பு மையத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.